ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து தான் vlog start பண்ணியிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் அடை தோசை, தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னிங்க, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு வெண்டைக்காய் வணக்கிட்டுருக்கேன். இன்றைக்கி ரெசிபிஸ் எதுவும் ஆட் பண்ணலைங்க. இன்றைக்கி ஃபுல்லும் டீப் க்ளீனிங் தான் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணிட்டேங்க. அச்சுக்கு எல்லாம் பேக் பண்ணியும் வச்சுட்டேன் லஞ்சுக்கு. அன்றைக்கி அச்சுவோட ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நேந்திரன் சிப்ஸ் தான் வச்சுருந்தேன். அச்சுவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நானும் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. இனி நம்ம ஒன்றொன்னா க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட வேலை இந்த பாத்திரத்தை எல்லாம் கீழே இறக்கி இதெல்லாம் விளக்கி வைக்கணும். பாத்திரத்தை எல்லாம் கீழே இறக்குறதுக்கு முன்னாடி ஓவரால் லுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம விளக்கிட்டு பாத்திரம் மேலே வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அப்பா கடையிலிருந்து வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொன்றா கீழே இறக்கி வச்சிட்ருக்கோம் பாத்திரத்தை. அதையே பாருங்கள், நான் பாத்திரம் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுங்கன்ட்டு ஒரே சண்டை. அப்போ அவன் கையிலையும் சின்ன சின்ன பாத்திரமாக எடுத்து கொடுக்குங்காட்டி அவனும் வாங்கி கீழே வச்சிட்டு இருந்தான். எல்லா பாத்திரத்தையும் இறக்கிட்டு வெளியில் கொண்டாந்து வச்சாச்சுங்க விளக்குறதுக்கு. அப்பா பார்த்தீங்கன்னா அங்கே மேலெல்லாம் ஒற்றை அடித்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நான் வந்து சில்வர் பாத்திரம் மட்டும் விளக்கி வச்சுடுவேன். அப்புறம் அம்மா கடையிலேருந்து வந்து அவங்க பித்தளை பாத்திரமெல்லாம் விளக்கிடுவாங்க. அதே பார்த்திங்கன்னா விளக்கவே விடலைங்க. சும்மா தண்ணியெல்லாம் மோந்து ஊற்றி விளையாண்டுட்டே இருந்தான். பாத்திரத்தையும் அங்கேயும் இங்கேயும் எடுத்து போட்டுகிட்டே இருந்தான். சரி, இதுக்கப்புறம் இவனை தூங்க வச்சுட்டு தான் நம்ம கண்டினியூ பண்ணணுன்ட்டு அப்பாவும் அந்த ரூம்பை க்ளீன் பண்ணிட்டாரு. சரி, இவனை போய் தூங்க வச்சுட்டு வந்துடலான்ட்டு இவனை தூங்க வச்சிட்டேங்க. இதுக்கப்புறம் அதையே தூங்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே மழைங்க. என்னடா இது, இப்போ தான் இவனை தூங்க வச்சுட்டு வந்தோம், இப்போ மழை வேறு பெய்யுதே அப்படின்ட்டு.
அப்புறம் ஒரு
ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா சுள்ளுன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பாடான்ட்டு போய் வேக வேகமாக சில்வர் பாத்திரம் எல்லாம் விளக்கி வச்சிட்டாங்க. இந்த ரூமில் மேலே ஃபஸ்ட்டு ஒற்றை அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கீழெல்லாம் நகர்த்தி வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மேலெல்லாம் ஒற்றை அடிச்சிட்ருக்கேன். அம்மா கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் பித்தளை பாத்திரத்தையெல்லாம் எடுத்து போட்டு விளக்கிட்டுருக்காங்க. நாங்கள் இந்த பித்தளையை விளக்குறதுக்கு பார்த்திங்கன்னா புளியும் அந்த செங்கலை தட்டி போட்டு அந்த பவுடரும் போட்டு தான் தேய்ச்சி விளக்கணும். மேலெல்லாம் ஒட்டை அடித்து முடிச்சுட்டு கீழே பார்த்திங்கன்னா இந்த LG vacuum cleaner வச்சு தான் க்ளீன் பண்ணேன். இது கிட்டத்தட்ட வாங்கி ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே இருக்குங்க.
கடையிலே ஆகட்டும் வீட்டிலே ஆகட்டும் டீப் க்ளீனிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை மேக்ஸிமம் யூஸ் பண்ணி பண்ணுவோம்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா
லேட்டஸ்ட் மாடல் வந்துடுச்சு கார்ட்லெஸ்ஸோட. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அச்சு ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. அம்மா நான் க்ளீன் பண்ணி கொடுக்குறேம்மான்னு சொல்லிட்டு அவன் சோஃபா இந்த ஜன்னல் இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தான். இந்த ஃப்ரண்ட் ரூம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ எவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குன்ட்டு.
அம்மாவும் பார்த்திங்கன்னா எல்லா பித்தளை பாத்திரத்தையும் கழுவி வச்சிட்டாங்க. இது ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி எடுத்து மேலே வைக்கணும். எல்லா ரூம்லேயும் இருக்க ஃபேனையும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா கதவையும் தொடச்சும் விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் மாஃபும் போட்டு விட்டேன்.
ஹாய்ங்க, என்னை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் அப்படின்ட்டு. ஆமாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இனி வந்து நம்ம விளக்கி வச்ச பாத்திரமெல்லாம் மேலே எடுத்து வைக்கணும். அப்புறம் டின்னர், அவ்வளோதான். அம்மா வந்து டின்னர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பாத்திரத்தையெல்லாம் மேலே எடுத்து வச்சுட்டு டின்னர் சாப்பிட்டோம்னா அப்புறம் வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி இந்த வேலை சிறப்பாக செஞ்சாச்சுங்க. அம்மா பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றிட்டுருக்காங்க. பக்கத்துலேயே அப்படியே காலையில் வச்ச வெண்டைக்காய் குழம்பும் சூடாயிட்ருக்கு. இனி அடுத்து தேங்காய் சட்னி மட்டும் அரைக்கணும். விளக்குன பாத்திரத்தை எல்லாமே உள்ளே கொண்டு வந்தாச்சுங்க. இனி அடுத்து மேலே எல்லாம் அடுக்கி வச்சிட்ருக்கோம். அதே பார்த்திங்கன்னா காலையில் மாதிரியே தாங்க நான் பாத்திரத்தை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக எடுத்து கொடுத்துட்ருந்தான். அச்சுவும் பார்த்திங்கன்னா நான் மேலே ஏறி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவனும் மேலே ஏறி உக்காந்துட்டான். ஆனால் இந்த குட்டீஸோட ஒரே அலப்பறைங்க. இங்கே பாருங்களேன், இந்த பாத்திரத்தை எடுத்து அங்கே வைக்க, அதை எடுத்து இங்கே வைக்க, இப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தா. அதி காலையிலையும் இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தா விளக்குறப்ப. இவங்களையும் வச்சுட்டு நம்ம எல்லாமே க்ளீனும் பண்ணியாச்சுங்க. நான் உங்களுக்கு இந்த பாத்திரத்தையெல்லாம் மேலே அடுக்கிட்டு ஓவராலாக லுக் எப்படி இருக்குன்ட்டு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், பாத்திரத்தை எல்லாமே எடுத்து மேலே வச்சாச்சு. இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாக்ஸு, சூட்கேஸ் இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அதையுமே எடுத்து க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சாச்சு. காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இப்போ நைட்டு 9:30 ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. நீ அடுத்து சாப்பிட்ற வேலை தான். இட்லி, அப்புறம் காலையில் வச்ச வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் தேங்காய் சட்னி, அவ்வளோதாங்க. எனக்கு தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் எப்போவுமே பொங்கலுக்கு இப்படி தாங்க க்ளீன் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே செம்ம டயர்டுங்க. பட் இருந்தாலுமே எல்லாருக்குமே ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா டீப் க்ளீனிங் ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சிட்டோம்.
அச்சு பார்த்திங்கன்னா எனக்கு தோசை ஊற்றிட்டு வந்தாங்க. நல்லா ரோஸ்ட்டாக ஊற்றிருந்தாங்க. நான் இந்த விலாக் இதோடு முடிச்சுக்கிறேங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கலுங்க.
இந்த விலாக் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் சிம்பிள் தாங்க. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
உங்களை நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பபாய்.